அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கான ரசாயன பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் சுங்கத்தினால் விசாரணை. கழனிவழி மார்க்கத்தின் ரயில் போக்குவரத்து தொடர்ந்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. பிரான்ஸ் பிரதமர் அந்நாட்டு பாராளுமன்றத்தினால் பதவி நீக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பம். அனைத்து போட்டிகளும் டிவி ஒன் நேரலையில். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடர் இன்று அபுதாபியில் ஆரம்பமாகின்றது. போட்டிக்கான உத்தியோகபூர்வ உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தினை சிறுச மீடியா நெட்வொர்க்கின் அலைவரிசையான டிவி ஒன் பெற்றுள்ளது.
இம்முறை ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடர் மூன்றாவது தடவையாக நடைபெறுகின்றது. இந்த ஆண்டுக்கான தொடரில் எட்டு அணிகள் பங்கேற்கின்றன. இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஐக்கிய அரபு ராச்சியம், ஓமான், ஹாங்காங் ஆகிய நாடுகள் இந்த தொடரில் பங்கேற்றுள்ளன. முதல் சுற்றில் ஏ மற்றும் பி ஆகிய இரண்டு குழுக்களின் கீழ் போட்டிகள் நடைபெறவுள்ளன. இந்தியா, ஓமான், பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகியன ஏ குழுவில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இலங்கை பி குழுவில் காணப்படுவதுடன் அந்த குழுவில் ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் மற்றும் பங்களாதேஷ் அணிகளும் உள்ளன. முன்னாள் இலங்கை நட்சத்திர கிரிக்கெட் வீரரும் இலங்கை அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளருமான சனத் ஜெயசூரிய ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர் வரலாற்றில் அதிக ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர் ஆவார். இதில் அதிக விக்கெட்டுகளை கைப்பற்றிய வீரராக முன்னாள் இலங்கை நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் லசித் மலிங்க பதிவாகியுள்ளார். ஆசிய கிண்ண வரலாற்றில் எட்டு தடவைகள் இந்திய அணி வெற்றி பெற்று முன்னிலையில் உள்ளது. இலங்கை அணி ஆறு தொடர்களில் வெற்றி பெற்றுள்ளது. இலங்கை இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தசுன் சாணக்க தலைமையில் ஆசிய கிண்ணத்தை வென்றது. இம்முறை இலங்கை அணி பங்கு பெற்றும் முதல் போட்டி இதுவரும் பதிமூன்றாம் தேதி அபுதாபியில் பங்களாதேசுக்கு எதிராக நடைபெறவுள்ளது. முதல் சுற்றில் இலங்கை பதினைந்தாம் தேதி ஹாங்காங்கையும் பதினெட்டாம் தேதி ஆப்கானிஸ்தானையும் எதிர்கொள்ளவுள்ளது. தொடரை ஆரம்பித்து வைத்து இன்றைய முதல் போட்டியில் ஆப்கானிஸ்தான் மற்றும் ஹாங்காங் ஆகிய அணிகள் களம் காண்கின்றன. இந்த போட்டி இலங்கை நேரப்படி இன்றிரவு எட்டு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. போட்டியின் உத்தியோகபூர்வ உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தை கொண்டுள்ள டிவி ஒன்னில் அனைத்து போட்டிகளையும் நீங்கள் நேரலையாக காணலாம். ரத்மலானே ஸ்டெயின் கலையகத்தில் இருந்து நவீன தொழில்நுட்பத்தினூடாக சர்வதேச போட்டிகள் தொடர்பிலான அனுபவம் கொண்ட விமர்சகர்களுடன் ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது போட்டியை உங்களுக்கு வழங்க நாங்கள் தயாராக உள்ளோம்.
ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட விதம் தொடர்பில் சுங்க திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
இந்த விடயம் தொடர்பான ஊடக அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என திணைக்களத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த கொள்கலன்கள் நாட்டுக்கு கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கொண்டுவரப்பட்டுள்ளன. இதனிடையே கந்தான பகுதியில் உள்ள வீடொன்று மற்றும் அதனை அண்மித்த காணியிலிருந்து ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்தப்படுவதாக சந்தேகிக்கப்படும் நூறு கிலோகிராமுக்கும் அதிகமான ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த ரசாயன பொருட்கள் என்ன என்பது தொடர்பில் அரசு ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மித்தனிய பகுதியில் காணியொன்றில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ஐம்பதாயிரம் கிலோகிராமுக்கு அதிகமான ரசாயன பொருட்கள் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன் மாதிரிகள் தற்போது அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் சில மாதிரிகளில் ஐஸ் போதைப் பொருள் அடங்கியுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. போதைப் பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவிக்கின்றார்.
ඔය පාතාලයට ගර්භාෂයක් ඕනනේ. එතකොට පාතාලයට ගර්භාෂය නිර්මාණය කරලා දුන්නේ අපේ රටේ පහුගිය මේ රට පාලනය කරපු ඊනියා ප්‍රභූ දේශපාලනය තමයි.
இந்த பாதாள குழுக்கள் உருவாகுவதற்கு கருவறை ஒன்று தேவையல்லவா? அந்த கருவறையை முன்னர் இருந்த அரசியல்வாதிகள் உருவாக்கி கொடுத்தனர். எமது நாட்டில் அவர்களது பரம்பரையை வளர்ப்பதற்காகவே அரசியல் ஒழுங்கு பத்திரத்தை உருவாக்கியிருந்தனர்.
මේ අපේ රට අහේපියක් බවට පත් කරන්න ඒගොල්ලොන්ට ගැළපෙන පරම්පරාවක් හදාගන්න තමයි සම්පූර්ණයෙන්ම දේශපාලන න්‍යාය පත්‍ර එළලා තිබුණේ.
அதனை இந்த நாட்டிற்கு செய்த அழிவினை பார்க்கும் போது நன்றாக புரிகின்றது. ஊழல்வாதிகள் மாத்திரமல்ல, இந்த ஊழலுடன் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய அனைவரும் தேசிய மக்கள் சக்திக்காக பொருத்தமான திணைக்களங்களூடாக விசாரணையை முன்னெடுத்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதே எமது பொறுப்பாகும்.
මේ රටට කරන්න ගිය විනාශේ දිග බලලා හොඳටම තේරෙනවා. මේ සියලු දූෂිතයන් විතරක් නෙවෙයි, මේ දූෂිත ක්‍රියාවලට මත්ද්‍රව්‍ය වලට සම්බන්ධ හැම කෙනෙක්ම ජාතික ජන බලවේගයේ විදිහට ඒ අදාළ අය ඉඩ ප්‍රස්තාවක් අපි ලබලා දෙන්නේ නැහැ.
இந்த தீர்மானத்திலிருந்து பின்வாங்குவதற்கு நாம் இடமளிக்கப் போவதில்லை.
பாராளுமன்றம் இன்று முற்பகல் ஒன்பது முப்பதுக்கு கூடவுள்ளது. சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்னவின் தலைமையில் பாராளுமன்றம் கூடவுள்ளது.
இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தம் தொடர்பான தீர்மானம் பாராளுமன்றத்தில் இன்று நிறைவேற்றப்படவுள்ளது. இதற்கான வாக்கெடுப்பு பிற்பகல் ஐந்து மணிக்கு இடம்பெறவுள்ளது. தண்டனை சட்டக்கோவை திருத்த சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு, ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்குவதற்கான சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மற்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாக சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு ஆகியனவும் பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெறவுள்ளன. பாராளுமன்றம் இன்று முதல் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை கூட உள்ளது.
கழனி வழி மார்க்கத்திலான ரயில் சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அவிசாவெல்ல புவக்பிட்டிய பகுதியில் ரயில் ஒன்று தடம் புரண்டமையினால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு ஏழு ஐந்துக்கு கழனி வழி ரயில் மார்க்கத்தின் அவிசாவளை புவக்பிட்டிய பகுதியில் ரயில் ஒன்று தடம் புரண்டது. தடம் புரண்ட ரயில் வீதி தடைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த சிறிய லாரியொன்றின் மீது மோதியுள்ளது. லாரியின் சாரதி சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
தடம் புரண்டமையினால் ரயில் மார்க்கத்திலும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. ரயிலை தண்டவாளத்தில் நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. களனிவழி ரயில் சேவைகள் கொஸ்கம வரை மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. நேற்றிரவு பெய்த கனமழையால் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்துக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. இதனால் அங்கு வர்த்தக நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்பட்டது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல், ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பிரான்ஸ் பிரதமர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து பிரான்சின் புதிய அரசியல் நெருக்கடி. நேபாளத்தில் சமூக ஊடகங்களின் தடை நீக்கம். இந்திய குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இன்று. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
France's parliament brought down the government on Monday over its plans to tame the ballooning national debt, deepening political crisis that is weakening the Eurozone's second largest economy.
France பிரதமர் Francois Bayrou பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டின் தேசிய சட்டமன்றத்தில் நடத்தப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை மீதான வாக்கெடுப்பில் தோல்வியடைந்த பின்னரே அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
Lawmakers voted to oust Prime Minister Francois Bayrou and his minority government by three hundred sixty-four votes to one hundred ninety-four.
குறித்த பிரேரணைக்கு ஆதரவாக முன்னூற்று அறுபத்தி நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் எதிராக நூற்று தொன்னூற்று நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் வாக்களித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.
Bayrou will tender his resignation on Tuesday, his office said.
இதன் மூலம் பிரதமர் Francois Bayrou தலைமையிலான சிறுபான்மை அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் விமர்சித்துள்ளனர்.
President Emmanuel Macron, who is facing calls to resign, will instead hunt for his fifth prime minister in less than two years.
ஒன்பது மாதங்கள் மாத்திரமே பதவியிலிருந்த Francois Bayrou இரண்டு பொது விடுமுறை நாட்களை ரத்து செய்தல் மற்றும் அரசு செலவினங்களை முடக்குதல், சர்ச்சைக்குரிய நாற்பத்தி நான்கு பில்லியன் Euro சேமிப்பு திட்டங்களுக்கு பெரும் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட்டது.
His office said he would appoint one in the next few days. The next government's most pressing task will be to pass a budget, the same challenge Bayrou faced when he took office nine months ago. Securing the backing of a very divided parliament will be equally hard for his successor. Bayrou had called the conference.
Armed police struggled to hold them back.
நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டமைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்களில் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர்.
Thousands of protesters marched towards Nepal's parliament in the capital, Kathmandu, angry over what they say is government corruption and its decision to ban social media platforms, including Facebook, X, and YouTube.
ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்ற நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முக்கிய சமூக வலைதளங்களான Facebook, X, YouTube உள்ளிட்ட சமூக வலைதளங்களின் பயன்பாட்டை தடை செய்வதற்கு Nepal அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்திருந்தது.
Police fired tear gas and rubber. The government says social media users with fake identities have been spreading hate speech, fake news, and committing online fraud.
அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தங்களை ஜென்சி என அடையாளப்படுத்திக் கொள்ளும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்றிணைந்து தலைநகர் காத்மண்டுவில் உள்ள பாராளுமன்ற கட்டிடத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர்.
Protesters describe themselves as a new generation of Nepalis demanding wholesale political change.
தொடர்ந்து பாதுகாப்பு படையினருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் மோதல்கள் வலுப்பெற்ற நிலையில் தலைநகரில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டது.
Some carried placards reading, "Shut down corruption, not social blocking." More than twenty social media platforms last week, accusing them of missing a deadline to register with the Ministry of Information.
மேலும் ஜனாதிபதி மாளிகை, துணை ஜனாதிபதி மாளிகை மற்றும் பிரதமர் அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் நடமாட்டம், போராட்டம், கூட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது.
The government says it's trying to bring social media in line with Nepali law.
இதனிடையே Nepal அமைச்சரவை கூட்டம் அவசரமாக நேற்று கூடியது.
Protesters say it's an attempt to stifle freedom of speech.
இந்த கூட்டத்தின் பின்னர் சமூக வலைதளங்கள் மீதான தடை நீக்கப்படுவதாக Nepal அரசு அறிவித்துள்ளது.
The capital curfew has been imposed around the parliament building in some areas in Kathmandu. Charles Strafford, Al Jazeera.
இந்திய குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இன்று நடைபெறவுள்ளது. இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகும் வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் இதில் வாக்களிக்க உள்ளனர். குறித்த தேர்தலில் ஆளும் பாஜக கூட்டணி சார்பில் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனும் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்ஷன் ரெட்டியும் போட்டியிடுகின்றார். வாக்கெண்ணும் பணி இன்று மாலை நடைபெறவுள்ளது. இந்திய குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்த ஜெகதீப் தன்கர் தனது உடல்நிலை காரணமாக கடந்த ஜூலை இருபத்தோராம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.